Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. தமிழ்நாடு அரசுடைய இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து ஒரு சூப்பரான வேலை அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் பல்வேறு பதவிகள் நமக்கு வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சமாக எயித்து படித்தவங்க, எழுத படிக்க தெரிஞ்சவங்கலேருந்து பல்வேறு விதமான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, என்னென்ன தகுதிகள் கேட்டிருக்காங்க, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வர latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து சென்னை மாவட்டம் எழும்பூர் வட்டம், ஓகே, அருள்மிகு சீனிவாச பெருமாள் திருக்கோயில், அதில் காலியாக உள்ள கீழ் குறிப்பிட்ட பதவிகளுக்கு தான் நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவின்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலக்குழு, இதில் வந்து 17,700 முதல் 48,700 வரை இவங்களுக்கான மாத சம்பளம். காலி பணியிடம் 1. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இசைத்துறையில் நன்கு பயிற்சி பெற்ற சான்றிதழ் அல்லது மதம் சார்ந்த இசைப்பள்ளி பயிற்சி சான்றிதழ் அல்லது தமிழ்நாடு அரசு இசைப்பள்ளி பயிற்சி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஸோ தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அதுபோக வந்து இசைத்துறையில் அந்த சான்றிதழ் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பதவி பரிச்சாரகர். இதுக்கு வந்து 13,600 முதல் 41,800 வரை மாத சம்பளம். நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இதுக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோயிலில் நைவேத்தியம் மற்றும் பிரசாதங்கள் நன்கு தயார் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். பிரசாதம் தயார் செய்தல், விநியோகம் செய்யவும் தெரிந்திருக்க வேண்டும். திருக்கோயில் பழக்க வழக்கங்கள் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். ஓகே, கைகான வசம் ஆகமப்படி பூஜை மற்றும் சடங்குகளை நடத்துவதற்கான வழக்கமான நடைமுறைகளை அறிந்திருக்க வேண்டும். ஸோ இந்த பரிச்சாரகர் பதவிக்கு வந்து குறைந்தபட்சமாக தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுபோக அந்த கோயில் பிரசாதம் தயாரிக்கிறதுல நல்ல அனுபவம் இருக்கணும். ஸோ இது வந்து முக்கியமான தகுதியாக கேட்டிருக்காங்க. அடுத்து அலுவலக உதவியாளர். இது வந்து 12,600 முதல் 31,900 வரை, 39,900 வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி 1. குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ மினிமம் வந்து நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து அத்தியாபாகம். ஓகே, இதில் 11,600 முதல் 31,000 36,800 வரை மாத சம்பளம். நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஏதேனும் ஆகம பள்ளி அல்லது அரசு சார்ந்த வேத பாடசாலையில் 3 ஆண்டுகள் படித்து தேர்ச்சி பெற்று சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அந்த 3 வருட பயிற்சி வந்து எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த வேலைக்கான தகுதி. ஸோ இது போக பகல் காவலர், இரவு காவலர், இந்த ரெண்டு பதவிக்கும் பார்த்திங்க அப்படின்னா 11,600 முதல் 36,800 வரை மாத சம்பளம். ரெண்டு பதவிக்குமே நம்பர் ஆஃப் வேகன்சி 1. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த ரெண்டு பதவிக்கு வந்து மினிமம் நீங்கள் தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்க முடியும்.
ஓகே, அடுத்து வந்து திருவழகு. இதுக்கு வந்து 10,000 முதல் 31,500 வரை மாத சம்பளம். இதுலேயும் நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். ஸோ இந்த பதவிக்கு வந்து மினிமம் நீங்கள் தமிழ் எழுத வாசிக்க தெரிஞ்சவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து உப கோயில், அதில் வந்து இரவு காவலர் கேட்டிருக்காங்க. இதுக்கு மாத சம்பளம் 10,700 முதல் 33,700 வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி 1, தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருவழகு, இதுக்கு வந்து 6,900 முதல் 21,500 வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி 1, தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ இன்னொரு உபகோயில், அதில் வந்து திருவழகு பதவி 6,900 முதல் 21,500 வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி 1, தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இந்த விண்ணப்பங்கள் வந்து 10/5/2025 முதல் 9/6/2025 வரை திருக்கோயில் அலுவலகத்தில் அலுவலக நேரத்தில் பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை திருக்கோயில் அலுவலகத்தில் 9/6/2025 அன்று மாலை 5:45 மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். இதில் திருத்தங்கள் மற்றும் மாற்றங்கள் இருப்பின் துறை இணையதள முகவரியில் மட்டுமே வெளியிடப்படும். இது வந்து நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி 9/6/2025. ஸோ நம்ம திருக்கோயில் அலுவலகத்தில் இந்த விண்ணப்பங்களை பெற்று முழுமையாக பூர்த்தி செய்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் சமர்ப்பிக்கணும். ஸோ இதில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா அது வந்து இணையதள முகவரியில், அதாவது தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறையுடைய இணையதளத்தில் மட்டும்தான் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த விண்ணப்பம் இதுதான். உங்களுக்கு இந்த ஃபார்மேட்டில் தான் வந்து அந்த அதிகாரப்பூர்வ அந்த அப்ளிகேஷன் இருக்கும். ஸோ இதை தான் நம்ம ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஸோ இதில் உங்களுடைய புகைப்படம், பெயர், தந்தை பெயர், பாதுகாவலர் பெயர், பிறந்த தேதி, பாலினம் ஆண் பெண், நிரந்தர முகவரி. ஸோ உங்களுடைய அடிப்படை தகவல் எல்லாத்தையுமே முழுமையாக தெளிவாக குறிப்பிடுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய ஓகே, விண்ணப்பதாரரின் 10/5/2025 அன்று 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் 45 வயதுக்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். ஸோ ஏஜ் லிமிட் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பற்றின தகவல் குறிப்பிடுங்க. இதர தகுதிகள் ஏதேனும் இருப்பின் இணைக்கப்பட வேண்டும். ஸோ உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட சிறப்பு தகுதிகள் இருந்ததுன்னா அது பற்றின தகவலை குறிப்பிடலாம். ஓகே, குற்றவியல் நடவடிக்கைகள் இருப்பின் அதன் விவரம். ஸோ உங்களுக்கு மேலே ஏதாவது கிரிமினல் கேஸ் இருக்குது அப்படின்னா அது பற்றின விவரம், இல்லைன்னா இல்லை அப்படின்னு தெளிவாக குறிப்பிடுங்க. ஸோ வந்து முழுமையாக இந்த விண்ணப்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா காலத்தையும் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி அதுக்கு கீழே வந்து விண்ணப்பதாரருடைய பெயர் ஆகிய நான், அதாவது தந்தையின் பெயரை குறிப்பிட்டு, ஓகே, விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள மேற்கண்ட தகவல்கள் அனைத்தும் இணைக்கப்பட்டுள்ள ஆதாரங்களும் சரியானவை என உறுதி கூறுகிறேன். எதிர்காலத்தில் மேற்படி தகவல்கள் தவறானவை எனவும் இணைக்கப்பட்ட ஆவணங்கள் போலியானவை எனவும் தெரிய வந்தால் என் மீது திருக்கோயில் நிர்வாகத்தால் எடுக்கப்படும் முன்னறிவிப்பின்றி பணி நீக்கம் செய்யவும் குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு கட்டுப்படவும் சம்மதித்து உறுதியளிக்கிறேன். ஸோ இது கீழே வந்துட்டு விண்ணப்பதாரருடைய கையொப்பம், நாள், இடம். ஸோ எந்த தேதியில் எந்த இடத்துல நீங்கள் அதை சைன் பண்ணுறீங்க அப்படின்ற அந்த தெளிவான தகவலை குறிப்பிட்டிருக்கேன். ஓகே, ஸோ நீங்கள் வந்து என்னென்ன சான்றிதழெல்லாம் இணைக்கணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக வந்து பிறந்த தேதியை சரிபார்க்க பள்ளி சான்று நகல், ஆதார் அட்டை நகல், இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதை நிரூபிக்க சாதி சான்று நகல், கல்வி சான்று நகல், ஓகே, நன்னடத்தை சான்று, ஓகே, அதுபோக வந்துட்டு அனுபவ சான்று நகல், சுய விலாசம் மட்டும் 35 ரூபாய்க்கான அஞ்சல் வில்லை ஒட்டிய அஞ்சல் உரை. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ இந்த நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க.
விண்ணப்பதாரர் 10/5/2025 தேதி அன்று 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் 45 வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். இவ்விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு உரிய காலத்தில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். விண்ணப்பத்துடன் கல்வித் தகுதி சான்று நகல், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை நகல் போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் அட்டஸ்ட் ஜெராக்ஸ் காப்பி ஒன்லி பெற்று அனுப்ப வேண்டும். ஸோ உங்கள் ஜெராக்ஸ் காப்பியில் ஒரு அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரிகிட்ட நீங்கள் அட்டஸ்டேஷன் வாங்கி அது எல்லாத்தையுமே வந்து ஆவண நகல் எல்லாத்தையுமே இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர் வயதுக்கான சான்று ஆவணம், கல்வி நிலை நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மாற்றுச் சான்றிதழ் இணைக்கப்பட்ட டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் கேட்கப்பட்ட சான்று நகல்கள் இணைக்கப்படாமலும் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஆரம்ப நிலையிலேயே நிராகரிக்கப்படும். ஓகே, தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர் இத்திருக்கோயிலின் உப கோயில்களுக்கு பணியிட மாறுதல் செய்யப்படுவர். பகல் காவலர் மற்றும் இரவு காவலர் பணியிடம் சுழற்சி முறையில் பணியாற்ற வேண்டும். ஓகே, பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கைகள் ஏதும் இல்லை என்ற சான்றிதழ் மற்றும் உடல் தகுதி சான்றிதழ் அசல் சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து இந்த வேலைக்கு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போலீஸ்லேருந்து ஒரு என்ஓசி ஒன்று சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதுபோக ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, விண்ணப்பங்களை அனுப்பும்போது உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எந்தவித பயணப்படியும் வழங்கப்படாது. ஓகே, விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிட்ட கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்கள் அசல் சான்றிதழ் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். ஸோ உங்களுக்கு இது மாதிரி மொத்தம் வந்து 21 நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நிபந்தனைகளை முழுமையாக படித்து பார்த்துங்க. ஸோ வந்து குறைந்தபட்சமாக தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்களிருந்து 8th 10th படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான சூப்பரான வாய்ப்பு. ஸோ இது வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த அலுவலக உதவியாளர் பதவியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குரூப் 4 எழுதி ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு ஜாயின் பண்ணும்போது என்ன விதமான ஒரு பதவி கிடைக்குமோ அதற்கு இணையான ஒரு பதவி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி வச்சுட்டு ஒரு அரசு வேலைக்கு சேரணும் அப்படின்ற ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.